Hi friends, welcome to our channel. Kovaipudur ஏரியாவில் நிறைய பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட்டு மூணு சென்ட்டு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த சைட் நம்ம எடுத்திருக்கோம். வாங்க இந்த சைட் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க நண்பர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம மேன்மேலும் வீடியோ போகிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்குங்க. இந்த சைட் அமைஞ்சிருக்க லொக்கேஷன் கோவைப்புதூர் டென்னிஸ் ஹைப்பர் மார்க்கெட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட் பக்கத்துலேயே ஸ்கூல்ஸ், காலேஜ், ஷாப்பிங் மால் எல்லாமே இருக்குங்க. இந்த சைட் இருக்க லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா சரஸ்வதி நகர் டிடிசிபி அப்ரூவ் லேண்டுங்க. சரஸ்வதி நகருக்குள்ளே வந்துட்டோம்னா ஃபஸ்ட்டு ரைட்லேயே இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நீங்களும் கோயம்புத்தூரில் வீடு விற்கணும் வாங்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் நம்ம காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த சேவையை சிறந்த முறையில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணி விடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இந்த சைட் பார்த்துட்டிங்கன்னா நார்த் வெஸ்ட்டு கார்னர் பிளாட்டுங்க. ரெண்டே முக்கால் ரெண்டே முக்கால் சென்ட்டாக கூட பிரித்து கொடுப்பாங்க. இந்த சைட்டோட விலை பார்த்துட்டிங்கன்னா பதினஞ்சரை லட்ச ரூபா பர் சென்ட் கோட் பண்ணுறாங்க. நேரில் வாங்க பேசிக்கலாம். டிடிசிபி அப்ரூவல் சைட்டு, ரொம்ப மெயினான ஏரியா கோவை புதூர்லிங்க. Thanks for வாட்சிங் this video.